வணக்கம், Dana Selvi. எங்கள் ஃப்ளாட்டில் பொங்கல் திருவிழா கொண்டாட்டம் நடைபெற்றிருதுங்க. பொங்கல் வச்சோம் நாங்கள். மண்பானையில் பொங்கல் வைத்தோம்.
பொங்கலோ பொங்கல்.
கோல போட்டியும் நடந்ததுங்க. அழகழகான கோலம்லாம் போட்டாங்க எல்லாருமே. மாட்டு வண்டியில் உலா, குழந்தைகளும் பெரியவங்க எல்லோரும் ரொம்ப சந்தோஷத்தோடு எங்கள் ஃப்ளாட்டை சுற்றி வலம் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க எல்லாருமே. இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்களிடமும் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க பார்க்கலாம். விழாவின் வரவேற்புரை திருமதி லதா ராஜகோபால், திருமதி ராணி அவர்கள்.
விருந்தாக சீதா சங்கீதா வரைந்த வண்ண கோலங்களும், காதுகளுக்கு விருந்தாக பல கிராமிய நாட்டுப்புற பாடல்களும், மண் பானையில் சமைத்த சர்க்கரை பொங்கலும், பல கிராமிய நடனங்களும் தயாராக இருக்கின்றன.
அழகான அலங்காரம். எங்களுடைய நட்புகள் கூடி கும்மி நடனங்களும், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த நடனங்களும், குழந்தைகளுடைய நடனங்களும் பார்க்கவே கண் கொள்ளாத காட்சியாக இருந்தது. உரியடி, அப்புறம் கயிறு இழுக்கும் போட்டி எல்லாமே நடைபெற்றது. தோழி நிர்மலா.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி.
என் கவிதை. வணக்கம், Dana Selvi. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் நாளும் வந்தாச்சு. ஒரு கவிதை, நாட்டுப்புற கவிதை பாடல். பொங்கல் நாள் வந்தாலே செங்கதிரவனை பார்த்தாலே, பொங்கல் நாள் வந்தாலே செங்கதிரவனை பார்த்தாலே, தேடி கும்பிடுறோம் கோலம் போட்டு பாடி கும்பிடுறோம், தேடி கும்பிடுறோம் கும்மி போட்டு ஆடி கும்பிடுறோம், வெளிச்சம் கொடுக்கு சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி, வெளிச்சம் கொடுக்கு சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி, பொங்கலு நாளும் வந்தாலே கன்னி பொண்ணுங்களுக்கு மங்கள நாளும் வந்தாச்சு. வெளிச்சம் கொடுக்கும் சாமி உன்னை வணங்குறோம் தமிழ் பூமி. வெளிச்சம் கொடுக்கும் சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி. பொங்கல் நாள ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவோம் வாங்க, நாம கொண்டாடுவோம் வாங்க. எங்க தமிழ் பொண்ணை போல எங்கும் பார்த்ததில்லை நீங்க. எங்க தமிழ் பொண்ணை போல பார்த்ததில்லை நீங்க. வெளிச்சம் கொடுக்கும் சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி. ஆயிரம் வகை மாடு வளர்த்த தமிழர் பரம்பரை, ஆயிரம் வகை மாடு வளர்த்த தமிழர் பரம்பரை. அதை அதிசயமா ஆக்கி புட்டோம் அடுத்த தலைமுறை. அதை அதிசயமா ஆக்கி புட்டோம் அடுத்த தலைமுறை. ஆனால் கூட மாடுகளுக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை பொங்க வச்சு பூசை செய்வோம். அதுதான் தமிழர் வழிமுறை, அதுதான் தமிழர் வழிமுறை. வெளிச்சம் கொடுக்கும் சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி. வெளிச்சம் கொடுக்கும் சாமி உன்னை வணங்குது தமிழ் பூமி. பொங்கலுனாலும் வந்தாச்சு. கூடி மகிழ்ந்திடுவோம், பாடி மகிழ்ந்திடுவோம், நாம கூடி மகிழ்ந்திடுவோம், பாடி மகிழ்ந்திடுவோம். பொங்கலுனாலும் வந்தாச்சு. அருமையான கரகாட்டம் ஆடியவருக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு தந்தோம்.
மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம் எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது.
One, two, three, start. Super! Alekhya! Alekhya!
No boys, boys not allowed. You already played, only for gents. Boys not allowed. No boys. All ladies.
Pongal வாழ்த்துக்கள். நன்றி.